அன்பானவர்களே, ஏடா என்னமா பெரிய மயிர் மாதிரி உலகம் பூரா நெருப்பாக இருக்குது, இவர் மட்டும்தான் அப்படியே உயிரோடு இருக்கிறாராம். உலகம் பூரா ஒரே தண்ணியாக கிடக்குது, இவர் மட்டும்தான் அப்படியே உயிரோடு இருக்கிறாராம். அப்புறம் என்னமோ அந்த சயின்ஸில் சொல்கிறான், என்னது மூன்று பக்கம் கடல், ஒரு பக்கம் நீளம், இல்லை இவருக்கு இப்போ கடல் எங்கே போயிடுச்சு, இவர் மட்டும் எங்கே போனார்? வேறு பயணங்கள் முடிவதில்லை, இன்னும் பயணங்கள் இருக்குது. இன்றைக்கி வேறு இருக்குது வா, இன்றைக்கி நிறைய கனவு வரும் வா. அந்த கனவு பார், ஜான் பாஸ்கோ கண்ட கனவுகள் ஒவ்வொரு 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 நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இங்கே சென்னையில் நடக்கும்னு நினைப்பேன், நான் சென்னையில் நடக்க மாட்டேங்குதுப்பா, பக்கத்தில் பூந்தமல்லியில் நடக்குது. சரி, பூந்தமல்லியில் ஆஸ்திரேலியான்னு வச்சுக்கப்ப, ஆஸ்திரேலியா மூழ்கி போச்சு, நேற்று பாம்பே மூழ்கினுங்குதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தமிழ்நாடா? தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அழியணும், தமிழ்நாடு அழியணும். ஏன்னா இந்தியாவிலேயே ஊழலில் லஞ்சலியோ முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு. கருணாநிதி பாவம், ஆமாம், அந்த இயேசுநாதர் டைலாகை காப்பி அடிச்சார். அதான்ப்பா இயேசுநாதர், என் தகப்பனார் வாழும் வீட்டை வியாபார கூடமாக்கி விட்டீர்களே, அதான் பராசக்தியில் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், கோயில் கொடியவரின் கூடாரமாகி விட்டது. அதான் பராசக்தின்னு ஒரு படம், இப்போ ஒரு படம் எடுக்கிறதுக்காக அந்த சிவகார்த்திகேயனையா வச்சா, அதான் அவங்க சமாதி வைக்க போகுது பராசக்தி. அன்றைக்கி அவரை உருவாக்கி விட்டுச்சு, இன்றைக்கி இவங்களை அழிக்க போகிறதும் அதே பராசக்தி தான். பாவம் கருணாநிதி எப்படியோ ஆமாம் ஆமாம் கொன்று இருப்பாங்க. யார் அந்த ஸ்டாலின் அவங்க குடும்பத்தாரே அவரை கொன்று இருப்பாங்க. உடம்பு சரியில்லாமல்லாம் அன்றைக்கே வேறு ஒழுங்காக வேலையை பார்த்துன்னு இரு, சொல்லுறத கேட்கணுன்னாரு. இப்போ இனிமேல் உலகம் சொல்லுறது இவ கேட்க போகிறார். ஓடுறாங்க பாரு, 2026 திமுக கட்சிக்காரன் அதிமுக கட்சிக்காரன் இந்த உலகத்திலே இல்லாமல் ஓடுவான் இயற்கை. அந்த மாதிரி இந்த அயோக்கியர்களை அடித்து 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 விரட்டும். சின்ன பிள்ளைங்க கொதிச்சு எழுவானுங்க. சின்ன பிள்ளைங்க இளைஞர்களை பட்டினி போட்டு கொத்தடிமை ஆக்குன அத்தனை பேரும் கர்மா கர்மா, பாவத்தின் சம்பளம் மரணம். அனுபவிப்பீங்க திமுக அதிமுக கட்சி தொண்டர்களே, அல்லக்கைகளே, தலைவர்களே, மந்திரிகளே.